இப்போ நம்ம நின்னுருக்கிறது பார்த்தீங்கன்னா திருச்சியோட முக்கியமான மாநகர பகுதிகளில் ஒன்றான கே கே நகரில் இருக்க சபரி ரைஸ் மில் இந்த ரைஸ் மில் பார்த்திங்கன்னா கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு க ஒரு தனியார் நிறுவனத்தின் பேரில் விற்கப்பட்டுருச்சு விற்கப்பட்டு அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் இந்த சபரிமல் ரைஸ் மில் நடந்து நடைபெற்று வந்து அதுக்கப்புறம் மூலக்கூறு பற்றாக்குறையினால் அந்த ரைஸ் மில் வந்து மூடப்பட்டு கடந்த முப்பது வருடங்களாக பார்த்திங்கன்னா காலியாகவே பராமரிப்பில்லாமல் இருந்துச்சு முழுக்க முழுக்க சபரி சபரி சபரிமிலோட கண்ட்ரோலில் இருந்த அந்த ரைஸ் மில்லை வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாதம் வந்து ஒரு பொருள் காட்சிக்காக கப்பல் பொருள் காட்சிக்காக வாடகைக்கு விட்டு வந்துருக்காங்க வாடகைக்கு விட்டு அந்த டேட்டில் வந்து அக்ரிமெண்ட் போட்டு நீ கட்டப்படி வாடகை விட்டுருக்காங்க வாடகைக்கு விட்டு அந்த இடங்களை அங்கே இருக்க இருபது ஏக்கர் இடத்தையும் நீட்டாக க்ளீன் பண்ணி சென்டர் பகுதியில் பொருட்காட்சியும் ரெண்டு பக்கமும் வந்து வாகன போக்குவரத்துக்காக வாகன பார்க்கிங்க்காக வடது பக்கத்தில் டூ வீலர் வாகன பார்க்கிங்கும் இடது பக்கத்தில் வந்து ஃபோர் வீலர் வாகன வாகன பார்க்கிங்கும் அந்த பொருட்காட்சி நிறுவனம் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கு இந்த நிலமல பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவை சேர்ந்த முக்கியமான திமுக பிரமுகரான செந்தம்பி செல்வன் அப்படின்றவர் வந்து ஏன்னா வர்த்தக திமுக வர்த்தக அணியை சேர்ந்தவர் இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா காலியாக அழகாக பா நிலவி போக்கு இது கார் பார்க்கிங்காக வச்சுருந்த இடத்த வந்து அழகாக ஆட்டையை போட்டு என்ன பண்ணிடுறாரு அடியாள் குழோடு உள்ள பொந்து இது வந்து எங்கள் தாத்தாவுக்கு சொந்தமான இடம் எங்கள் தாத்தா மூதா இதுக்கு சொந்தமானிடும் வித்த பா வித்த பாட்டி வித்த இடத்தையே இது எங்களுக்கு சொந்தமான இடம்னு சொல்லி சினிமா படங்களில் வர மாதிரி அவங்களோட வாரிசுகள் நாங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஆவணங்கள் எந்த ஆவணமே கையில் இல்லை ஐவனமே கையில் இல்லாமல் ஆக்கிரமி பண்ணியிருக்காங்க ஆனால் இது குறித்து கம்பெனி சார்பாக பலமுறை முறை ஒரு பத்து நாளாவே வந்து போலீஸ் கலைஞ்சிட்டுருக்காங்க பா இங்கே கேட்க நகை காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுத்தா நீங்கள் வந்து நூறு கங்குன்னு நூறு அடிங்குறாங்க நூறு அடிச்சா நீங்கள் காவல் நிலையம் வாங்குகிறாங்க மறுபடியும் காலையில் வாங்குறாங்க இப்படி தொடர்ந்து அலக்கடிக்கப்பட்டிருக்காங்க இந்த டி திமுகவோட பிரமுகரோட தொடர் அழுத்தத்தினால் இங்கே போலீஸ்காரங்க வந்து இவ்வளோ ஒரு ஒரு அப்பட்டமான ஆக்கிரமிப்பு நடந்து நடந்திருந்த கூட எந்த நடவடிக்கையுமே இருக்க கிடையாது இந்த கம்பெனிக்காரங்க வந்து புதன்கிழமை போய் கமிஷனை பார்த்துருக்காங்க கமிஷனர் உடனடியாக லேண்ட் கிராபிங் மேட்ரு உடனடியாக லேண்ட் கிராபிங் ஆக்ஷன் எடுங்கன்னு சொல்லி லான் கிராபிங்கில் ஒரு இன்பட்ட தலைமையிலான ஒரு குழுவை அமைச்சிருக்காங்க ஆனால் அந்த குழுவும் இன்றைக்கி வரைக்கும் உள்ளே வரலங்க பார்த்தீங்கன்னா அந்த நாலு நாள் போல் நீங்கள் உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபுல்லாக வேலையை மறைச்சிட்டு பொருள்காட்சி இருக்கிற இடத்துக்கு கேப் கட் பண்ணிவிட்டு அழகாக வேலையை போட்டு மறைச்சிட்டு உள்ளே ஃபுல்லாக நிறைய ஆக்கிரமி பண்ணிவிட்டு வேலி அமைச்சு ஆக்கிரமி பண்ண எல்லா முயற்சி எடுத்துருக்காங்க ஒரு டாக்குமெண்ட்டு உங்களுக்கு ஏதாவது டாக்குமெண்ட் இருக்கா அப்படின்னு கேட்டால் என்ன டாக்குமெண்ட்டில் எங்கள் தாத்தா ஐயன் பிள்ளை அவர் வித்த வித்த எங்கள் தாத்தான்றாங்க வித்த சொத்தில் தாத்தா எங்கள் தாத்தான்னு சொல்லி எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் முழுக்க முழுக்க அப்பட்டமாக இந்த திமுக ஆட்சியில் வந்து ஒரு அவகரிப்பை நடந்துகிட்டு இருக்கு அவர் இந்த மாதிரி அபகரிப்பை செஞ்சுட்டு இருக்க செந்தமிழ் செல்வனையும் அவர் அடையாளர்களையும் கூப்பிட்டு கேட்டால் அமைச்சர் அமைச்சர் பிரச்சனை இல்லை தகவிட்டீங்கன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சம்பந்தப்பட்ட நிர்வாகத்தையும் மறக்கி திறந்து மாட்டிகிட்டு இருக்காங்க போலீஸார் இப்போ வரைக்கும் இந்த இடத்துக்குள்ள உள்ளே போகிற பிரச்சனை பண்ணியிருக்காங்க உள்ள போன எங்களை கூட்டி வச்சுரு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க ஃபோன் அடிச்சு அரை மணி நேரம் ஆச்சு இன்னைய வரைக்கும் பேட்ரோல் வரல காலையிலேருந்து திட்டத்தில இன்றைக்கி ஒரு நாலு முழுக்க அவர் நீங்கள் வெயிட் இருக்காரு இவருக்கு இன்னையும் பிறக்கல இந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு இந்த ஆட்சியில் சீர்கட்டது இல்லாமல் பட்டா இருந்தும் பத்திரம் இருந்தும் எல்லாப்படியான ஆவணங்கள் இருந்தும் அப்படியே அழகாக முழு சோத்தில் பூசணிக்க மறைக்கிற மாதிரி ஒரு இடத்தையே ஒரு அறுபது சென்ட்டு இடத்தையே திட்டமிட்டு ஆக்கிரமித்து அபகரிச்சிட்டாங்க உடனடியாக போலீஸ் நடவடிக்கை எடுக்கலன்னா சட்டப்படி இந்த பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனை உருவாருக்கும் இந்த மாதிரி ஒரு பெரிய நிறுவனத்துக்கே இந்த பிரச்சனைனா சாதாரண மக்கள் ஆயிரம் சதுவடி ஐநூறு சதவீத மக்கள் எல்லாம் இதில் ரொம்ப ரொம்ப பாதிக்கப்பட்டுருக்காங்க உடனடியாக சட்டம் இதில் வந்து இப்போ போலீசார் துரித நடவடிக்கை எடுத்து அபகரிச்சுட்டு இருக்க அந்த இடத்த பழையபடியும் உங்களுக்கு மீட்டு கொடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன் என் பேர் வழக்கறிஞர் ஜார்ஜ் கேவின் திருச்சி இந்த இந்த இப்போ நம்ம அந்த இடத்துக்கு வந்ததுலேருந்து நீங்களும் எல்லாமே கூட இருக்கீங்க நடந்தது எல்லாமே தெரியும் யார் அடி ஆட்களோட யார் வந்து ஆக்கிரமி பண்ணால் அடிச்ச அடிக்க வந்தால் கடுத்தா எல்லாத்தையுமே நீங்களும் பார்த்துட்டு இருக்கீங்க இவங்களோட தொடர் தொடர் நான் வரக்கு முறைக்காக தான் நம்ம வெளியே நின்று இந்த பேட்டியை கொடுத்துட்டு இருக்கோம் தெரியும் இங்கே பாருங்கள் இங்கே வச்சிருக்க போகிற பார்த்தாலே தெரியும் ஒரு எவரு எவ்வொரு பட்டப்பட்டமான ஒரு போர்டுன்னு பாருங்கள் இருபத்தஞ்சு வருஷமா எங்கள்கிட்ட சொந்தமாக இருக்குது எங்களோட இடம் ஒரு சர்வே நம்பர் இல்லை ஒரு டாக்குமெண்ட் நம்பர் ஒரு பட்டா நம்பர் இல்லை எதுவுமே இல்லாமல் இப்படி ஒரு அப்பட்டமான நில நிலாபக ஆக்கிரமிப்பு முழுக்க முழுக்க அமைச்சரோட பேரில் தான் நடக்குதுன்னு சொல்லி பண்ணுறதுலாம் ஒரு மிக கொடுமையான விஷயமா இருக்குது உடனடியாக அரசியல் தலையிட்டு இந்த மாதிரி டிஎம்கே பேரை சொல்லி பயன்படுத்திக்கிட்டு நிலாபக இயங்கிட்டு இருக்க செந்தமிழ் செல்வன் அப்படின்ற அதை போல ஆட்களையும் அவர் அடியாட்களையும் உடனே கட்டுப்படுத்தணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன் என் பேர் இ ஜார்ஜ் கேவின் வழக்கறிஞர் திருச்சி